ஹாய் வீவர்ஸ், செம்மையான அப்டேட்டுங்க. மகாநதி சீரியலின் பரபரப்பான கதைக்களம். போலீஸிடம் மாட்டிக்கொண்டு தவிக்கும் விஜய் காப்பாற்றுவாளா காவேரி? செம்மையான அப்டேட்டுங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து விஜய் வந்து காவேரி காவேரியும் விஜய் வந்து தனி வீடு எடுத்து தங்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணியிருப்பாங்க. இதுதான் விஜய் சேஃப், உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அங்கே இருக்கிறது வந்து சேஃபு கிடையாது, எப்படி இருந்தாலும் நம்ம மாட்டிப்போம், நம்ம வந்து தனி வீடு எடுத்து தங்கலாம்னு சொல்லிட்டு காவேரி முடிவு பண்ணுவாங்க. அது விஜய்க்கு சொல்வார், இல்லை குவார்ட்டர்ஸ்லேயே தங்கிக்கலாம், இல்லை இல்லை விஜய் இப்போ இருக்க சூழ்நிலையில் வந்து நம்ம அங்கே தங்குறது வந்து ரொம்பவே வந்து ஆபத்தானது, நம்ம இங்கேயே தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரின்னு சொல்லி எல்லாமே சொல்லிடுவாங்க. நம்ம விஜயும் காவேரியும் சரின்னு சொல்லி ஒத்துப்பாங்க. அதுக்கு நவீன் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுவார். ஒரு பக்கம் நவீன் வந்து ஏன்னா காவேரி கன்சீவாக இருக்கிறது நவீனுக்கு தெரியும், நவீனுக்கும் விஜயை தவிர வேறு யாருக்குமே தெரியாது. அதனால் வந்து நவீன் வந்து காவேரிக்கு வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணுவார். என்னவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு காவேரி, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நவீன் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுவார். அதை நம்ம யமுனா இருக்காங்களே சும்மாவே ஆட்டம் போடுவாங்க. யமுனா வந்துட்டு குடும்பத்திலேயே கொ இந்த இது பண்ணிடுவாங்க, பிரச்சனை ஏற்படுத்திடுவாங்க. என்னன்னு சொல்லி பார்க்கும்போது வந்து நம்ம காவேரி அவரோட அம்மா கிட்டே போய் என்ன சொல்லுவாங்கன்னா, அதாவது யமுனாவோட அம்மா கிட்ட, அம்மா இது மாதிரிலாம் பாருமா, இப்படிலாம் வந்து அவள் நடந்துக்கிறாம்மா, என்னோடய வாழ்க்கையவே அழிக்கிறாமா, இருக்க வரையும் நான் சந்தோஷமாக இருக்க முடியாதுமான்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏண்டி இப்போ ஏண்டி அவளை திட்டிக்கிட்டு இருக்க, பாருமா இப்போ அவள் எங்கே இருக்கான்னு கூப்பிடுமா, அவள் இவங்க வீட்டில் இருக்க மாட்டாமா, அவள் கூப்பிடுமான்னு சொல்லும்போது வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து கேட்பாங்க. நீ இங்கே தான் இருக்கியா வா அப்படின்னு சொல்லும்போது, நீ என்ன பைத்தியம் மாதிரி பேசிகிட்டு இருக்க யமுனா, ஏன் இப்படிலாம் இருக்குன்னு சொல்லும்போது, ஆமாடி நான் பைத்தியம் தான், ஏன்னா என் புருஷனை உனக்கு விட்டு கொடுத்துருக்கல, நான் தான் பைத்தியம் சொல்லி ரொம்பவே வந்து கேவலமாக பேசுவாங்க காவேரியை. இதை கேட்டு நம்ம என்ன சொல்லுவாங்கன்னா, என்ன யமுனா இப்படிலாம் பேசுகிற, ரொம்பவே இதெல்லாம் வந்து உனக்கு தப்புன்னு தெரியலையான்னு சொல்லி சொல்லுவாங்க. எதுமா தப்பு, என்னோட புருஷனை வந்து உரிமை கொண்டாடுறான், அவன் மேலே அவன் மேலே தப்பு சொல்ல மாட்டேங்களா போது இப்படிலாம் காவேரி கிடையாதுடி, ஏண்டி இன்னும் திருந்தவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து பேசுவாங்க. ஆனால் வந்து நம்ம யமுனா வந்துட்டு திருப்பி திருப்பி வந்து காவேரி தான் தப்பு சொல்லுவாங்க. ஏன்னு சொல்லி நான் இப்படி சொல்லணும்னு வச்சுக்கோமா, நவீன் வந்து ரொம்பவே வந்து இவ கூட தான் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கா, அது மட்டும் இல்லாமல் ஸ்டால் போட்டது எதுவுமே கிடையாதுமா, வந்து அப்பா மேலே சத்தியம் பண்ண சொல்லுமா பார்க்கலாம், எதுவுமே கிடையாதுமா, ஆனால் வந்து இவன் இவ வந்து நவீன் கூட தான் சுற்றிக்கிட்டு இருக்கா, நவீன் தான் இவனுக்கு இவளுக்கு வந்து எல்லாமே ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கான், எதுக்குமா நான் என்னோட வாழ்க்கையே வந்து அழிஞ்சு போச்சுமா இவனால் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பாங்க. கா காவேரி சொல்லுவாங்க, நீ நான் என் மனசில் இருக்கிறது விஜய் மட்டும்தான், நீ வந்து தெரியாமல் புரியாமல் பேசாத யமுனா, அதனால் வந்து உனக்கு எனக்கு தான் சண்டை வரும், நீ வந்து இப்படிலாம் பேசுறது தப்பு யமுனா, இதெல்லாம் நீ வந்து ரொம்பவே தப்பு பண்ணிட்ட யமுனான்னு சொல்லி சொல்லுவாங்க. யார் யார் தப்பு பண்ணா, நானா தப்பு பண்ணேன், நீ தான் வந்து என் புருஷன் முன்னாடியே அலையிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப கேவலமாக வந்து சொல்லுவாங்க. ஒரு பக்கம் இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கும், மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து காவேரி ரொம்பவே அப்செட்டாக இருப்பாங்க. யமுனா வந்து அடுத்து வந்து என்ன எடுப்பு என்ன முடிவு பண்ணுவாங்கன்னா, கண்டிப்பாக வந்து இவளை வந்து ஏதோ பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து விஜய் இருக்க இடம் வந்து எனக்கு தெரியும்னு சொல்லி போலீஸ்க்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்க. போலீஸில் வந்து சொல்லி வந்து போலீஸ் வந்து விஜய் இருக்க அந்த ரூமுக்கு போயிடுவாங்க. போனதுக்கப்புறம் வந்து விஜய் வந்து கரெக்டாக வந்து மாட்டிக்க போகிறாருன்னு சொல்லி பரபரப்பான கதைக்களம் உருவாயிருக்கு. நேற்று எபிசோடு, அதாவது சண்டே ஸ்பெஷலாக தான் ஓடிச்சிட்டு இருந்துச்சு. இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்குன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடித்திருந்த மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.